இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இந்த உலகத்திலேயே மனுஷனுக்கு மிகவும் பிடிக்காத விஷயம் எல்லாருக்குமே கஷ்டப்படுறது. துன்பங்கள் யாருக்கும் பிடிக்காது. அவன் செல்கின்ற பாதை அப்படியே வெல்வெட்டு பாதையாக இருக்கணும், அப்படியே பஞ்சு மேல் நடந்து போகணும். அந்த பாதை நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். கஷ்டமான பாதைன்னா அது விட்டுட்டு ஓதி ஓர ஒதுங்கி போயிடுவோம். ஒரு திரைப்பட வசனம் ஞாபகத்துக்கு வருது, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காதுன்னு சொல்லுவார்கள். நல்ல ஒரு வரி இல்லையா? திரும்பவும் சொல்றேன் பாருங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்ல வரி இது. சோசர்களே, இன்றைய தியானத்தினுடைய மையம் கரு இந்த இது நினைக்கிற இந்த இந்த வார்த்தை நினைக்கிறேன் நான். கஷ்டப்பட்டால்தான் நமக்கு கிடைக்கும், கஷ்டப்பட்டால்தான் கிடைச்சது நிலைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சொத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதம் விண்ணக வீடு. நற்செய்தி பார்க்குற மாதிரி நாங்கள் இன்னைக்கு நம்ம இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். ஏனென்றால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வழி இடுக்கமான வழி. கஷ்டம்தான், வருந்திதான் அதில் நுழையணும். பாவத்திற்கான வழி மிக விசாலமானது, மிக பெரியது. பாவத்திற்கான வழி மிக பெருசு, ரொம்ப ஈஸியா போயிடலாம். ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற பெறுகின்ற அந்த அதற்கான வழி என்பது மிக மிக குறுகிய பாதை. உடம்ப வளைச்சு நெளிச்சு கஷ்டப்பட்டு என்ன பண்ணும், அந்த அந்த சந்துக்குள்ள நுழைஞ்சு போகணும். இதை விட ஒரு அற்புதமான ஒரு வரி ஏசப்ப சொல்ல முடியாது. என்ன சொல்றாரு பாருங்க, இடுக்கமான வழிதான். ஒரு இளைஞர் வருவார் ஏசப்பாட்ட வந்து, ஆண்டவரே நாங்கள் வந்து உங்களை பின்பற்றணும், என்ன பண்ணணும் ஆண்டவரேன்னு கேட்பாரு. அதுக்கு ஏசப்பா சொல்லுவாரு, அப்படியா, என் பின்னாடி வரணுமா, என் பாதையில நீ பயணிக்கணுமா, சரி நீ போயிட்டு உனக்கு இருக்கின்ற சொத்து சொத்து எல்லாம் விற்று இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு நீ வான்னு சொல்லுவார். எப்படி நீ என்னை பின்பற்றணும்னா உனக்கு இருக்கின்ற சொத்தை எல்லாம் விற்று இல்லாத ஏழை ம ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு நீ ஒன்றும் இல்லாமல் என் கூட வான்னு சொல்லுவார். அந்த இளைஞன் போவான், திரும்பி வர மாட்டான். ஏனென்றால் மிகுதியான செல்வம் அவனுக்கு இருந்தது. அதையெல்லாம் விற்று மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது. சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்டான். அதெல்லாம் விற்று ஒண்ணுமில்லாமல் இருந்து ஆண்டவரை பின்பற்ற அவனுக்கு மனசு கிடையாது. சொகுசுலேயே வாழ்ந்துட்டான். கஷ்டப்பட அவனுக்கு விருப்பம் இல்லை. அவன் என்ன பண்ணான்? போனா திரும்பி வரவே இல்லை. சோர்களே, துன்பப்பட மனமில்லாதவர்கள், கஷ்டப்பட மனமில்லாதவர்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது மிக கடினம். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தால் நுழைந்து விடலாம். ஒரு பணக்காரன், ஒரு செல்வந்தன், துன்பத்தை அனுமதி அனும அனு துன்பத்தை அனுபவிக்காதவன், துன்பத்து பக்கமே போகாதவன், சொகுசாக இருந்து பழகுகிறவன், கஷ்டப்படாதவன் அவனோட ஆசை பெற முடியாது. ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்து விடும். இதுக்கு வேற ஒரு பொருள் உண்டு. எருசலேம் எருசலேமில் ஒன்பது வாயில்கள் இருக்கும் நுழையிறதுக்கு. அதில் ஒரு வாயில் ஊசி முனை வாயில்னு சொல்லுவார்கள். ஊசி முனை போல மிக குறுகலாக இருக்கும். மனுஷன் என்ன பண்ணணும்? குனிஞ்சு வளைஞ்சு தான் உள்ளே போய் உள்ள அந்த வாயில் நு எருசலேம் நுழைய முடியும். அப் மனிதர்களே குனிஞ்சு வளைஞ்சு தான் அதை உள்ளே போய் போக முடியும். அந்த வாயிலில் கூட ஒட்டகம் நுழைந்தாலும் நுழைந்து விடலாம். சின்ன குட்டி பாதை அது. மனுஷனே சந்தில பூந்து தான் உள்ளே போகணும். அப்படிப்பட்ட குட்டி வாயில்ல ஒட்டகம் கூட நுழைஞ்சு போயிடும். பணக்காரன் விண்ணகத்தில் நுழைய முடியாது ஆண்டவருடைய வார்த்தை. ஏனென்றால் அவன் கஷ்டப்பட தயாரா இல்லை. இன்னைக்கு வாசகம் பாருங்க பார்ப்போம். கஷ்டப்பட்டால் தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஏனென்றால் ஆண்டவருடைய பாதை, ஆண்டவருக்கான பாதை, ஆண்டவர் காட்டும் பாதை நம்மையே ஒடுக்கி கொள்ளும் பாதை. நம்மையே ஒடுக்கி ஆண்டு சொன்னார் இல்லையா, துன்பத்தின் வழியாகத்தான் மீட்பு நான் சொன்னார் பாருங்க பார்ப்போம். துன்பம் நன்மைக்கான வழி. நான் கஷ்டப்படவே மாட்டேன், சொகுசா அப்படியே இருப்பேன் அப்படின்னு அவங்க அப்புறம் நினைச்சாங்க. அவங்க நினைச்சாங்க, அதான் பரிசையாக தான் நினைச்சாங்க, சதுசையாக தான் நினைச்சாங்க, மார்பிள் அழிச்சா தான் நினைச்சாங்க இல்லையா? கஷ்டப்படக்கூடாது, சொகுசா வாழணும், மக்களை சுரண்டு சுரண்டு தின்னு வாழணும், உழைக்கக்கூடாது, நம்ம உடம்புல வேறு வரக்கூடாது. ஆனால் சொன்னார் இல்லையா, வெளிவேடக்காரரே உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்க என்ன பண்றீங்க? கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குறீங்க. இல்லாத பொல்லாத பாரத்தை எல்லாம் மக்கள் மேல திணிக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? ஒரு சுண்டு கூட நீங்க அசைச்சு பார்க்க மாட்டீங்க. ஒவ்வொரு பாரத்தை மக்கள் மேல திணிக்கிறீங்க நீங்க. அவன் சொல்றான் இல்லையே, ஏன் அவன் கஷ்டப்பட தயாரா இல்லை.
இடுக்கமான வாயில் நுழைய அவங்க தயாரா இல்லை. துன்பத்து வழியே நுழைய தயாரா தயாரா இல்லை அவங்க. என்னுடைய ஒரு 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 கருத்து, அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. என்னை பொறுத்தவரை துன்பம் என்பது நல்ல ஃப்ரெண்டு. துன்பம் நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம் நிறைய நிறைய நமக்கு. அந்த கஷ்டம் என்பது, துன்பம் என்பது நமக்கு பல நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதில் ஒன்று ஆண்டவருடைய ஆசி. அதனால கஷ்டப்பட்டால்தான் நம் ஆண்டவருடைய ஆசி முழுமையாக பெற முடியும். இன்னொன்று கவனிக்கணும், என்னங்க பிரதர் அப்போ கஷ்டம், வாழ்க்கையில் கஷ்டம் தான் பண்ணணுமா, நமக்கு நன்மையே கிடைக்காதா அப்படி நம்ம அப்படி நினைக்கக்கூடாது. நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பத்திலும் கடவுள் நமக்கு கை கொடுப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அற்புதமான உதாரணம் தூய பவுலடிகளார். ஜெயிலில் தூக்கி போட்டாங்க, குளிர்ல சிக்கணும் இல்லையா, பட்னியால வாடினோம், நாங்கள் படாத கஷ்டமே கிடையாது, சவுக்கால் அடிபட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் கடவுள் எங்களை கைவிடவில்லை. பெரிய ஓட்டத்துல ஓடினேன், எனக்கு வெற்றி வாகை காத்திருக்கிறது. இவ்வளோ கஷ்டப்பட்டேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், நான் விசுவாசம் விட்டு வெளியே போகலை, எனக்கு வெற்றி வாகை இருக்கிறது. பவுல் சொன்னார் இல்லையா, துன்பப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், ஆண்டவருக்காக அனைத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டும், நமக்கு வெற்றி வாகை காத்திருக்கும். இன்னும் ஒரு டிப்ஸே நீங்க நட்சத்திரம் கொடுத்து இன்னைக்கு வாசம் முதல்ல பாருங்க இன்னைக்கு. அப்புறம் நமக்கு துன்பம் வருகிறதா, கஷ்டம் வருகிறதா, ஒருவர் நமக்கெனவே இருக்கிறார். இப்ப இந்த மாதிரி முதல் வாசகம் பாருங்க நீங்க பாம்பு. தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். நமக்கு வலி, நமக்கு தோல் வலிமை போன தூய ஆவியார். முன்பெல்லாம் தூய ஆவி ஆவின்னு ஒரு ஒரு உயர்தல சொல்ல மாட்டோம் நம்ம. அவரை பிறகு திருஅவை முழித்து கொண்டது. தூய ஆவின்னு சொல்லக்கூடாது, தூய ஆவியார் ஆள் தன்மைகள் சொல்லணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? எப்படி நம்ம நம்ம உச்சரிக்கணும் நம்ம இன்னைக்கு. அப்ப தூய ஆவியான இறைவன் நம் வலுவற்ற நிலையில் நம் கூட இருக்காரு. துன்பப்படுறோமா, கஷ்டப்படுறோமா, தூய ஆவியார் மட்டும் ஜெபி நம்ம ஜெபிப்போம். நாம ஆவியான ஆண்டவரே இங்க வலிமை கொடுங்க. மனசு கஷ்டப்படும் போது மனசு அப்படியே கொஞ்சம் தொய்வா தொய்வு அடையும். அப்போ ஆண்டவர் தூய ஆவியார் கரத்தை ப- பற்றுங்க. நீங்க பாருங்க பார்ப்போம். தூய ஆவியார் நாம் சொல்ல முடியாத விஷயங்களை கஷ்டப்படும் இல்லையா, பெருமூச்சு விடுவோம். அந்த பெருமூச்சு என்ன சொல்கிறதோ அதை நம் சார்பாக அப்பா கொண்டு போய் சேர்ப்பாராம். அந்த போரோட அந்த பவுலுடைய வார்த்தையை பாருங்களேன், திரும்ப பாருங்க பார்ப்போம். என்ன வேண்டதோ நமக்கு தெரியாது, ஆனால் சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளை, அந்த பெருமூச்சில் என்ன கஷ்டம் இருக்குதோ அதை, அந்த பெருமூச்சில் என்ன வலி இருக்குதோ அதை நம் சார்பாக என்ன பண்ணுவாராம், ஏ ஏசப்பட்ட போய் சேர்ப்பாராம். தந்தை ஆண்டவர்கிட்ட போய் சேர்ப்பாராம். போயிட்டு, எப்பா இந்த மாதிரி அவன் வாயா வாயால சொல்ல முடியல, இவ்வளோ கஷ்டம், அவனுடைய மூச்சால் இவ்வளோ கஷ்டம் சொல்ல பிரியப்படுறான்னு சொல்லிட்டு நம்முடைய பெருமூச்சை கூட ஜபமாக மாற்றி நமக்காக வேண்டுவாராம். இப்பேற்பட்ட ஆண்டவருடைய ஆவியான செயல் பாருங்க பார்ப்போம். திரும்ப ஞாபகப்படுத்துற பாருங்க சகோதரர்களே, கடவுளுடைய பாதை இடுக்கமான பாதை, கஷ்டமான பாதை. சொன்னார் இல்லையா, என்னை பின்பற்றுகிறவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு பின்பற்றணும்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம், கடவுளுடைய பாதை நம் சிலுவை சுமந்து தான் போயாகணும். அப்படி சிலுவை சுமந்து கொண்டு போகின்ற பொழுது நமக்கு கிடைக்கிற சொல்றது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ரொம்ப ஈஸியா இன்னைக்கு நாம நேரிய பாதையில, நீதியின் பாதையில, கடவுள் காட்டிய பாதையில் நடக்கணும்னா இந்த ஊர் நம்மளை காரி துப்பும், ஊர் நம்மளை காரி உமிழும். உண்மைதான், ஒன்றும் இல்லை. நீங்க இன்னும் அந்த காலத்துலலாம் கெட்டதை செஞ்சா நம்மளை இழிவா பேசுவாங்க. அது ஒரு காலம் அது இல்லையா? ஐயோ அநியாயத்தை பண்ணுங்கிற மாதிரி இவெல்லாம் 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 எப்படி இருக்க போறான்னு தெரியலன்று நம்ம நம்ம சவிப்பாங்க, நம்மளை வந்து வருத்தப்பட செய்வாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. இன்னைக்கு நிலை மாறிவிட்டது சகோதரர்களே. இன்னைக்கு நல்லது செஞ்சா நம்மளை திட்டுறான், நம்மளை சபிக்கிறான், இன்னைக்கு நம்மளை இழிவா பேசுறான். இன்னைக்கு உண்மையா யோசி உண்மையா யோசிச்சு பாருங்க பாப்பா, நீங்க யோசிச்சு பாருங்க. நான் போய் சொல்றேன் பாருங்க பாப்பா நீங்க. எனவே நல்லது செய்யாத முன்வர மாட்டுறான் இன்னைக்கு. உதாரணத்துக்கு இப்படி சொல்ல வச்சுங்களேன், நீ ரோட்டில் போயிட்டு இருக்கிற, ரோட்டில் ஒரு ஏதோ ஒரு குப்பை கிடக்குன்னு வச்சுக்கோமே, குப்பை ஏதோ கிடக்குது. நீ என்ன பண்ணுற, அதை மெனக்கெட்டு அதை தூக்கி ஓரம் இது ஏதோ ஒரு ரோட்டை சுத்தமாக ஓரம் தள்ளி போட்டு அதை சரி பண்ணிட்டு போன்னு வச்சுக்கோமே. ஒருத்தவன் பார்க்குறான் வச்சுக்கோமே, ஆமாம் பெருச்சா வந்துட்டார் செய்யறதுக்கு அப்படின்னு. ஐயா நல்லது செஞ்ச அன்னைக்கு அன்னைக்கு இழிவாக பேசுனாங்க, உண்மைதான் அது. ஆனால் அதுதான் ஆண்டவருக்கான பாதை. அதான் அதான் ஆண்டவருக்கான பாதை. தெரசம்மா அந்த செய்வாங்களாம். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு சொல்லுவாங்க, தெரசம்மா எப்பவுமே அது சிறு வழின்னு சொல்லுவார்கள். சிறு வழின்னா அந்த அம்மா செய்கிற சின்ன சின்ன காரியங்களை கூட ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பாங்களாம். உதாரணத்துக்கு அவங்க போகும்பொழுது ரோட்டில் ஒரு சின்ன குப்பை கிடக்குமா, அதை எடுத்து என்ன பண்ணுவாங்களாம், அதை ஒரு டஸ்ட்பின்ல போட்டு ஆண்டவரே இதற்கான பலனை ஒரு ஏழைக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்களாம்.
சின்ன சின்ன வழியில ஆண்டவருக்கு பிரமாணிக்கமான தெரசம்மா இருந்தாங்களாம். அதே போல இந்த சின்ன சின்ன நல்ல பாதையில பயணிச்சு வச்சிங்களேன், நமக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஊர் நம்ம என்ன வேணா சொல்லட்டும், ஊர் நம்மளை எப்படி வேணா நினைக்கட்டும், நாம் துன்பத்தின் வழியாகத்தான் ஆண்டவரை அடைய முடியும். ஒரு காலம் வரும், ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம், கடவுளுடைய பிள்ளைகள் விண்ணகத்தில் நுழைய மாட்டாங்களாம். ஆண்டவருடைய ஒரு ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். நீங்க இறுதி காலம் வரும், கடவுளுக்கான பிள்ளைகள் அங்க நுழைய நுழையது ரொம்ப கஷ்டம். பிற மக்கள் அங்க அதிகமாக நுழைவாங்களாம். விழித்துக் கொள்ளும் சகோதரர்களே, விழித்துக் கொள்வோம் இல்லையா? சாலமோனை தேடி அயல் நாட்டு அரசு தான் வந்துட்டு போனாங்க. ஏசப்பாவை தேடி தீர் சீதோன் பகுதிகளில் இருந்து புறவின மக்கள் வந்துட்டு போனாங்க. அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. ஒழிய யூத மக்கள் அவரை தான் கொன்று குவிச்சாங்க. அம்மா தப்பையும் செஞ்சுட்டு என்ன பண்ணாங்களா அவங்க இறுதி காலத்துல, ஆண்டவரே எங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு நீங்க என் கூட என் கூட எங்க தெருவில் வந்து போதிச்சிங்களே, அவங்க வார்த்தையை கேட்டோமே, நீங்க என்கிட்ட எல்லாம் பேசுங்களே கொண்டீங்களே என்று நம்ம உரிமை கொண்டாடுவோம். ஆனா அவரும் சொல்லுவாரு, நீ யாரும் தெரியாது. ஏனென்றால் நீங்க கேட்டீங்க, அது மாதிரி வாழலையே. என் வார்த்தையை கேட்டீங்க, நான் உங்க கூட வந்து போதிச்சேன், ஆனா அதை பத்தி நீங்க வாழலை என்று நம்மை கடவுள் தெரியவே தெரியாதுன்னு சொல்லிடுவார். சகோதரர்களே, விழித்துக் கொள்வோம். ஆண்டவருடைய பாதை இடுக்கமான பாதை, கஷ்டமான பாதை, வருந்தி நுழைகின்ற பாதை. அப்படி வருந்தி நுழைந்தால்தான் நம் அவருடைய ஆசையும் அருளையும் பெற முடியும். எனவே சகோதரர்களே, துன்பப்பட தயங்க வேண்டாம். ஏசப்பா என்ன பண்ணாரு? சாவின் வழியாக நமக்கு வாழ கொடுத்தாரு. எனவே துன்பம் கடவுளுக்கான வழி, துன்பம் மீட்புக்கான வழி, கஷ்டம் கடவுள் நம்மை கொண்டு சேர்க்கின்ற வழி. எனவே நாம் துன்பப்பட தயங்க வேண்டாம். துன்பப்படுவோம். அந்த துன்பத்திலும் ஆண்டவர் நமக்கு துணை இருப்பார். சகோதரர்களே, துன்பத்தின் வழியாக ஆண்டவருடைய ஆசை அருளையும் பெற அவர்களை ஜெபிப்போம். சந்திப்போம்.